அனைவருக்கும் வணக்கம். இந்த சட்டம் பயில் அப்படின்ற யூடியூப் சேனலுமா உங்களை மறுபடியும் சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது எதை பற்றினா, ஸ்பெசிஃபிக்காக ஒரு சட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த சட்டம் பேர் பார்த்தீங்கன்னாக்கா முகமதின் லா, அதாவது முகமதியர் சட்டம். இந்த முகமதியர் சட்டம் எதுக்காக சொல்லப்பட்டிருக்கு, என்ன சொல்ல இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இந்த காணொலியை முழுசாக பார்க்க போகிறோம். இந்த காணொலியை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் ஒவ்வொரு விஷயமும் நான் சொல்கிறது உங்களுக்கு கிளியராக புரியும். சரி, ஸோ இந்த முகமதின் லா பார்த்தீங்கன்னாக்கா குரானை பேஸ் பண்ணி ஒரு எழுதப்பட்ட சட்டம். அதாவது முஸ்லீம்ஸ் நிறைய வகை இருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா முகமடின் லா கீழே தான் வருவாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் ஒவ்வொரு சட்டம் கிடையாது. ஸோ எல்லா முஸ்லீம்ஸும் முகமடின் லா, அதாவது எந்த முஸ்லீமாக இருந்தாலும் அவங்க ஃபாலோ பண்ணுறது ஒரே ஒரு ப்ராஃபெட் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸோ இவங்க வந்து ப்ராஃபெட்டை ஃபாலோ பண்ணி குரானை தான் அவங்க வந்து வேதமாக ஓதுறாங்க. ஸோ முஸ்லீம்ஸ் குரான் வேதமாக ஓதி ப்ராஃபெட்டை ஃபாலோ பண்ணி, ஸோ இந்த ரெண்டையும் பேஸ் பண்ணி கொண்டு வரப்பட்டது தான் இந்த முகமடின் லா. நார்மலாக முகமடின் லாவில் எல்லா பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேரேஜு, அதுக்கப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் அந்த அவங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பிரச்சனை வந்து அடுத்து போகக்கூடிய டிவோர்ஸ், அதுக்கப்புறம் அவங்கள மறுபடியும் ரீயூனியன் பண்ணுறது. ஸோ இந்த டோட்டலாக ஒரு முஸ்லீம் எப்படி எதை பண்ணணும், எது பண்ணக்கூடாது, இப்படி தான் பண்ணணும் அப்படின்ற தொடர்ந்து ஒரு வழியை காட்டுறது இந்த முகமதின் லா. சரிங்களா? ஸோ இந்த முகமதின் லா பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா முகமதின் லா யாருமே இப்போ முஸ்லீம்ஸ் யாரும் அவ்வளோவா யாரும் தெரியறதில்லை. ஏன்னா அவங்களுக்கு ஃபாலோ பண்ண தெரியறதில்ல, அது விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சொத்து பிரிக்கும் போதும் சரி, ஒரு ஆண் வாரிசுக்கு எவ்வளோ சொத்து பிரிக்கணும், ஒரு பெண் வாரிசுக்கு எவ்வளோ சொத்து பிரிக்கணும், ஒரு மனைவிக்கு எவ்வளோ சொத்து கொடுக்கணும், தன்னோட தகப்பனுக்கு எவ்வளோ சொத்து கொடுக்கணும், தன்னோட மனைவிக்கு, தன்னோட அம்மாவுக்கு, இப்படின்றது ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லப்பட்டது. அதாவது கணவர் இறந்ததுக்கப்புறம் எப்படி அந்த சொத்து உரிமை கிடைக்கப்படுது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முகமதினால சொல்லப்பட்டிருக்கு. சில குடும்பங்களில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சொத்துரிமை தெரியாமலேயே அவங்க இஷ்டத்துக்கு சொத்தை அவங்களுக்கு வேணுங்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்துட்றாங்க, வேணான்ற குழந்தைய விட்டுடுறாங்க. ஸோ இது வந்து பெரிய அநீதியாக பார்க்கப்படுது. ஸோ இதனால சில சில லிட்டிகேஷன்ஸ் என்ன பண்ணுறாங்க, நீதிமன்றத்துக்கு நாடி தங்களுடைய நீதியை பெறுறதுக்கு வாய்ப்பு அமையுது. ஸோ எந்த ஒரு டிரான்சாக்ஷன்ஸ் இருந்தாலுமே முஸ்லீம்ஸ் வந்து முஸ்லீம் ஃபாலோ பண்ணணும், முஸ்லீம் முகமதியன் லாவை ஃபாலோ பண்ணணுன்றத சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு. ஸோ எந்த ஒரு சொத்துரிமை, ஒரு வில்லோ ஒரு கிஃப்டோ எது இருந்தாலுமே முகமதியன் சட்டப்படி ஃபாலோ பண்ணுறது மிகச்சிறந்தது. அது ஒவ்வொரு லிட்டிகேஷனுக்கும் அது வழி வகுக்காது. ஸோ அதை ஃபாலோ பண்ணாமல் சில முஸ்லீம் குடும்பம் என்ன பண்ணுதுன்னா, இந்த மாதிரி முகமதியன் லாக்கு அகெயின்ஸ்டாகவும் சட்டத்துக்கு புறமாகவும் சில விஷயங்கள் சொத்துரிமையில் பண்ணிடுறாங்க. ஸோ அதை நீங்கள் எல்லாருமே முகமதியன் லாவை ஃபாலோ பண்ணுறது முஸ்லீமாக இருந்துட்டு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எல்லா வீடியோஸும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.